எதுக்கெடுத்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கீங்களா? புலம்புறதால உங்களுக்கு எதுவுமே மாறப்போகிறதில்ல. உங்களுக்கு சில விஷயம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா, அது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு ஏதாவது கரெக்டான சஜஷன் கொடுக்குறவங்கள்ட்ட போய் வேணால் சொல்லலாம். வரவன் போகிறவன்ட்டெல்லாம் நீங்கள் போயிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் மாறாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறீங்க, அது வந்து போய் உடனே அவன்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவன் உன்னை வந்து ரொம்ப ஒரு நல்ல கேரக்டராகவோ இல்லை நல்ல ஒரு பெரிய இடத்துல உன்னை வச்சு பார்க்க மாட்டான். I means அந்த ரெஸ்பெக்ட் வந்து உங்கள் மேலே இருக்காது. என்ன எப்போ பார்த்தாலும் இவன் புலம்பிக்கிட்டே இருக்கான், இவன் ஆள் சரியில்லையே, இதனால் நம்மளுக்கும் நம்மளோட மனநிலையும் பாதிக்கப்பட வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து விலக தான் பார்ப்பாங்க. ஆனால் அது உங்கள்கிட்ட சொல்ல முடியாத ஒரு சூழலில் இருக்கிறதால அது சொல்லாமலே அவங்க விலக பார்ப்பாங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் புலம்புறதால எதுவுமே மாறாது. அதனால் உங்களுக்குள்ளேயே டிசிஷன் எடுங்க. இன்றைக்கி நானே இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா, நானும் ஒரு காலத்தில் புலம்பிட்டுலாம் இருந்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிய வந்துச்சு, புலம்புறதால யாராலையும் எதையும் மாற்ற முடியாது, நம்மளால தான் அதை மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு காலத்தில் புரிஞ்சதுக்கு பிறகு தான் புலம்புறதை விட்டுட்டு அமைதியான சூழலுக்கு வந்தேன். அதனால் இன்னும் நிறைய பேர், கிட்டத்தட்ட 100ல் 90 பேர் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டாலும் சரி, எனக்கு மட்டும் இப்படி நடந்துடுச்சு, இது ஏன் இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இதனால தான் நான் இவ்வளோ வலியாக இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே ஓடி ஓடி போயிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்புறதால மற்றவங்க தான் டிஸ்டர்ப் ஆவாங்க. உங்களுக்கு வந்து சில விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்கிறதால உங்கள் மனசில் உள்ள பாரம் குறையும்னு நீங்கள் நம்புவீங்க. உண்மைதான். மனசில் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை வெளியில் கொட்டுனீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக உங்கள் மனசு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப உண்மை. அது எல்லார்ட்டையும் போய் கொட்டுறதால எதுவும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு பர்டிகுலராக யாராவது ஒருத்தர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்கள் மனசு ஆறுதல் அடையும். நீங்கள் பார்க்குறவங்கள்ட்டலாம் எங்கள் வீட்டில் என் பையன் வந்து இந்த மாதிரி சரியில்லைங்க, அவனை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இப்படிலாம் வளர்த்தோம், இப்போ வந்து எங்களை எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தேன்னா அவங்க உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க வந்து அவங்க பையன் கூட எப்படி வாழ்ந்தாங்களோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். உங்கள் பையனை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அவங்க கொடுக்குற சஜஷன் கூட உங்கள் பையனுக்கு பொருந்தாது. ஏன்னா உங்கள் பையனும் அவங்க பையனும் ஒரே மாதிரி வளர்ந்தவங்க கிடையாது. காமனாக சில விஷயங்களுக்கு வேணால் சொல்யூஷன் கிடைக்கலாமே தவிர பொதுவான விஷயங்களுக்கு, உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்கள்கிட்ட தான் ஆன்சர் நல்லா இருக்குமே தவிர மற்றவங்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப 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 ஆன்சர் சரியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவங்க கொடுக்குற சஜஷன் வேணால் சரியாக இருக்கலாம். அது உங்கள் மேலே அவங்க அன்பாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். சும்மா அழகாக பேசுகிறாங்க, நல்லா சர்க்கரை போல் இனிக்கிறது மாதிரி அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் போய் உளர்ந்தீங்கன்னா உங்களை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்க கேதர் பண்ணிவிட்டு உங்களோட வீக்னஸ் எல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களை எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் தட்ட பார்ப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. உங்களை எப்பயுமே அவங்க வந்து தட்டியே வச்சுருப்பாங்க. உங்களை என்றைக்குமே மேலே விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் அவங்கள்ட்ட தான் கொண்டு போவீங்க. அவங்க வந்து அதுக்கு நல்ல ஆன்சர் கொடுக்காம உங்களை வேறு மாதிரி டைவர்ட் பண்ணி நீங்கள் இன்னும் பாதாளத்தில் தான் கொண்டு போகிற மாதிரி வச்சுருப்பீங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்கள் ரொம்ப பர்சனலான விஷயத்த யாருக்கிட்டையுமே போயிட்டு சொல்லாதீங்க. சொல்கிறதால உங்கள் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடறதால நீங்கள் யார், நீங்கள் என்ன, உங்களோட பலம் என்ன, உங்களோட பலவீனம் என்ன, எல்லாத்தையும் அவங்க ஈஸியாக கேதர் பண்ணிடுறாங்க. கேதர் பண்ணிவிட்டு அவங்க ஏற்கனவே பழந்துன்னு கொட்டை போட்டிருக்கிறதால உங்களை எப்படி ஈஸியாக டேக்கிள் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்மளே போய் அவங்கள்ட்ட உளறதால தான் அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் தெரியுது. இல்லைன்னா சோசியல் மீடியாவில் நம்மளே வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம உளறி வரோம். நாங்கள் இங்கே போகிறோம், அங்கே போய் சாப்பிட போகிறோம், இந்த இடத்துல 4 பேர் கூட சரக்கு அடிச்சிட்டு இருக்கோம், இல்லை இந்த 4 பேர் கூட நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், எல்லா தகவலுமே சோசியல் மீடியாவில் கொடுக்குறதால நமக்கு நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் நம்மளையே எதிரியாக நினச்சிட்டு இருக்கவனுக்கு நம்ம என்னத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம எங்கே போகிறோம், எங்கே வர்றோன்னு சொல்லிட்டு அவன் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால் நம்மளை ஈஸியாக அவன் தட்ட முடியும். அதனால் உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் யாருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு சரியான சஜஷன் எடுக்க முடியல. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். உலகத்துக்கே நம்ம வந்து சில ஆன்சர் சொன்னாலும், சரியான முடிவு, கரெக்டான டிசிஷன் நம்ம வந்து கொடுத்தாலும், நமக்குன்னு வரும்போது நம்ம பின்வாங்கி தான் இருப்போம். இந்த முடிவு எடுக்கிறதா, அந்த முடிவு எடுக்கிறதா, இது எடுத்தால் சரியாக இருக்குமா, அது எடுத்தால் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் தான் இருப்போம். அது உண்மைதான். அந்த மாதிரி நேரங்களில் நமக்குன்னு யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும் ஜஸ்ட் ஷேர் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் எடுத்துக்கோங்க. ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் எடுக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா அப்போ வேணால் ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு ஆளாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு ஆள் இன்னொருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா இன்னொருத்தர் இன்னொருத்தர் சொல்லுவார், அது அப்படியே பரவி தான் போகுமே ஒழிஞ்சு நம்ம யார்ட்டுமே சொல்லியே இந்த 2 பேர்ட்ட தானே சொன்னோம், இது எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு நம்ம வேகந்தப்படுவோம். ஏன்னா நம்ம சொன்னது எல்லாமே வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்குள்ளே வச்சிருக்கவங்க கிடையாது. எப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வருதோ அதை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறதுல தான் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதனால் எந்த தகவலையும் யார்கிட்டையும் நீங்கள் சொல்லலைன்னா உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரியறதுல ரொம்ப சிரமம் இருக்கும். அப்போது உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் அவங்க கேதர் பண்ண நினைக்கும் போது நிறைய விஷயத்தில் நம்மள்ட்டே மாட்டிப்பாங்க. நம்மளை பற்றின தகவல் அவங்க சேகரிக்கிறாங்க, அதுக்கு தகவல் சரியாக கிடைக்காதால நம்மள்ட்டே மாட்டிக்கிட்டாங்க, இவங்க நமக்கானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நமக்கு யார் நமக்கானவங்க, நமக்கு யார் எதிரியாக இருக்காங்க, நமக்கு யார் துரோகியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தகவல் கொடுக்கலன்னா நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் எந்த தகவலையுமே யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது உங்களுக்கும் உங்களை முன்னேற்றத்துக்கும். எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஓப்பனாக சொன்னீங்கன்னா யார் யாரெல்லாம் எங்கெங்கே உங்களை தட்டணுமோ அங்கே தட்டி அந்த வேலைக்கு வேற ஆளை தான் வந்து வர்றது மாதிரி இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் முன்னேற மாட்டீங்க. எப்போ ஒருத்தவன் ஒரு வேலையை செஞ்சுட்டு சொல்கிறானோ அவனுக்கு கூட ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். சொல்கிறதுக்கு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் சொல்லிட்டீங்கன்னா அந்த வேலையில் உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. நீங்கள் நினைச்ச வேண்டிய பாதையை கண்டிப்பாக அடையவே மாட்டீங்க. ஏன்னா மனுஷன் உலகத்திலேயே வந்து ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம்னா அது மனுஷனோட கேரக்டர் தான். மற்ற எல்லா கேரக்டரை விட மனுஷனுக்கு மட்டும்தான் எல்லாத்த பற்றியும் தெரியும். என்ன பண்ணால் இவனை எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவனோட மைண்ட் வந்து யோசிக்க வைக்கும். மற்ற உயிரினத்துக்கு ஏன் 5 அறிவு, மனுஷனுக்கு மட்டும் 6 அறிவுன்னு சொல்கிறாங்க? இந்த எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அந்த ஒரு அறிவை வச்சு அவன் உலகத்தில் உள்ள எல்லாத்த பற்றியும் யோசிக்க முடியுது. அதனால தான் பழந்துண்ணவன் கொட்டை போட்டு உலகத்தில் ரொம்ப பேர் நடமாடிட்டு இருக்கான். அதனால் உங்களை பற்றின விஷயத்தை யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் முன்னேற போகிறதில்ல.
அக்கம் பக்கம் தானே, நம்ம கூட பழகுனவன் தானே அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னீங்கன்னா உனக்கு அவன் தான் முதல் எதிரியாக இருப்பான். தூரமாக உள்ளவங்க கூட உங்களை பற்றி தெரியாதப்போ ஏதோ ஒரு விரோதத்தால் அவங்க ஒரு நாள் மறந்து போயிடுவாங்க. ஆனால் பக்கத்துலேயே இருக்கிறவனுக்கு நம்மளை பற்றி எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஈஸியாக தட்டிடுவான். நம்மளை பற்றின தகவல் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஜீரோவாக இருப்பான், நம்ம தான் 99%ஆக இருப்போம். எல்லா தகவலுமே அவனை சொல்ல வச்சு அவனை பெரிய ஆளாக்குற மாதிரி அவன் காட்டிப்பான் வெளி உலகத்துக்கு. நீங்கள் டம்மியாக உள்ளது மாதிரி ஆக்கிடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி குறை சொல்ல மாட்டீங்க, அவங்க உங்களை பற்றி ஈஸியாக இல்லாத பொல்லாததெல்லாம் மற்றவங்கள்ட்ட போய் சொல்லிடுவாங்க. நீங்கள் சொன்னது ஒன்று, அதை கரெக்டாக வேறு மாதிரி கோர்த்து அவங்க மற்றவங்கள்ட்ட அதை சொல்லி அவங்களுக்கு நல்ல பேர் எடுத்துருவாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் புலம்புறதை விட்டுட்டு கண்டிப்பாக நீங்களே முடிவெடுங்க. புலம்புறதால எந்த மாற்றமும் மாற போகிறதில்ல அப்படின்னு நம்புங்க. நீங்கள் புலம்புனீங்கன்னா வர்றவங்க போகிறவங்கட்டெல்லாம் புலம்பிட்டு தான் இருக்கணுமே தவிர உங்களுக்கான முடிவு எந்த காலத்துலையும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்களே யோசித்து இல்லை உங்கள் மனைவி கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுறதுன்னா உங்களுக்கு போதுமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். எல்லாருமே வந்து இன்ஃபர்மேஷனுக்காக மற்றவங்கள தேடுறாங்க. முக்கியமாக உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட சில விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா ஒய்ஃபை மாதிரி ஒரு நல்ல கரெக்டான டிசிஷன் சொல்கிறவங்க யாருமே கிடையாது. அப்படி ஒய்ஃபு சரியான முறையில் சொல்லுறதுனாலும் உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க சில சஜஷனை கொடுப்பாங்க, இல்லை அந்த இதை பற்றின ஒரு புரிதலை உங்களை உருவாக்குவாங்க. அந்த முடிவுக்காக வேண்டியே நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட ஷேர் பண்ணால் கண்டிப்பாக அந்த விஷயம் வெளியில் போகாது. நீங்கள் நண்பன்ட்ட தானே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நண்பன் உண்மையானவனாக இருக்கானா இல்லையான்னு உங்களுக்கே தெரியாது. அவன் உங்களே பழி வாங்கிட்டு அவன் செய்யாத மாதிரி காட்டிப்பான். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நெருக்கமாக உள்ள முக்கியமாக உங்கள் ஒய்ஃபுக்கிட்டேயோ இல்லை உங்களோட காதலிக்கிட்டேயோ உண்மையாக இருக்க பட்சத்தில் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாமே கிடைக்கும். நீங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக வளருவீங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு தெரிய வந்துருச்சுன்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு சக்ஸஸும் கிடைக்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு எங்கே தேவையோ அங்கே மட்டும் பேசுங்க. தேவையில்லாத இடத்துல எல்லாத்தையும் உளறிக்கிட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் பின்தங்கி இருக்காதீங்க. இந்த உலகமே சர்வே பண்ணுறதுல தான் இருக்குது. சர்வே பண்ணுறதுல நான் பெரிய ஆளா, சர்வே பண்ணுறதுல நீ பெரிய ஆளா அப்படின்னு தான் இங்கே இருக்குது. அதனால் ஒருத்தவனை அடித்து தான் இன்னொருத்தன் மேலே வர்றதா இப்போ இந்த உலகம் அப்படி இருக்குது. அதனால் நீங்களே எல்லா தகவலும் சொல்லிவிட்டு நீங்களே வந்து அவன் அவன் தலையில் மண்ணள்ளி கொட்டுறோன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் தலையில நீங்கள் மண்ணள்ளி கொட்டி நீங்கள் கடைசியில் புதஞ்சு போயிடுவீங்க. எப்பயுமே தெளிவாக இருக்கணும்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. நிறைய கோபங்கள் வரும்போது கொஞ்சம் அடக்கிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தெளிவுபடும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே இந்த உலகம் உங்கள் கையில் இருக்கும்.